Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு Discover Yourself சேனல்ல பழைய விஷயங்கள் நம்ம நிறைய கடந்து வந்திருக்கிறோம். டிஆர்பியில் கிட்டத்தட்ட மாடரேட்டாக எல்லா சப்ஜெக்டுக்கான கொஸ்டின்ஸும் இருந்தது. சைக்காலஜி கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது, ஜிகேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சர்வேல வந்து மாடரேட்டாக தான் கொஸ்டின்ஸ் இருந்ததாக சொன்னாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் அனாலிசிஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கட் ஆஃப் என்பது கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தில் தான் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபும் அதே மாதிரி அதுக்கு முந்தின ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக சேஞ்சஸ்லாம் இருக்காது. ஒரே ஒரு வருடம் மட்டும் 19 ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, மற்றபடி குறைவாக தான் இருந்தது. இப்போ தேர்வுகள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பது நமக்கு இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல நமக்கு மதிப்பெண் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதான். இன்னைக்கு சமூக வலைதளங்கள் நிறைய வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய சேனல் இப்போ நாமளுமே ஒன்று ரெண்டு கண்டுபிடிச்சு போட்டிருந்தோம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான ப்ரூஃப் வந்து நிறைய கொடுத்துருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 13 கொஸ்டின்ஸு, 30 கொஸ்டின், 14 கொஸ்டின், 7 கொஸ்டின், 2 கொஸ்டின் சொல்லி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாரும் நம்ம கமெண்ட்ல கேட்டிருக்க கேள்வி, எல்லாருக்கும் நமக்கு மதிப்பெண் கிடைக்குமா இல்லை யாருக்கு மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரியான ப்ரூஃப் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மதிப்பெண் கிடைக்கும். ஏன்னா அந்த புக் நம்ம எழுதியிருக்கோம், ஆதர் நேம் எழுதியிருக்கோம், பேஜஸ் எழுதியிருக்கோம். ஸோ கட்டாயமாக வந்து அது யூனிவர்சல் ட்ரூத்தாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு வந்து மதிப்பெண் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு அப்புறமா வந்து அவ்வளவு பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்காது கட் ஆஃப்ல. ஸோ நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் ரிசல்ட்டை பற்றி கேட்குறாங்க, எப்போ வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரும். நாம் டிசம்பர் மாதம் வந்து உறுதியாக வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னால் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நல்ல நண்பர்கள், அதாவது ஸ்லெட்டு நெட்டு இந்த மாதிரிலாம் பாஸ் பண்ணி வச்சிருக்க நண்பர்கள் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு கொஞ்சம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய மைண்ட் அப்புறம் அதில் டைவர்ட் பண்ணுங்க. பிற நண்பர்களை பொறுத்த மட்டுக்கும் ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் இல்லை லாஸ்ட் இயர் கட் ஆஃபோட கொஞ்சம் எடுத்தவங்க நீங்கள் புத்திசாலித்தனமாக வெயிட் பண்ணலாம். மற்றவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறது நல்லது. ஸோ ஒரு நல்ல ஆழமாக புரிந்து படிக்கும்போது நிச்சயமாக ஜெயிக்க முடியும். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு குரூப் 4 கூட நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாத நிலைமையில இருக்கும். அது காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு ஒரு கிரியேட்டிவாக கொஸ்டின்ஸ் கேட்கறதா. இந்த கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை நம்ம எத்தனை முறை வந்து திரும்ப திரும்ப நம்ம எழுதி பார்க்குறோமோ அல்லது பழகுறோமோ அதை பொறுத்து தான் வந்து புத்திசாலித்தனமாக நம்ம ஆன்சர்ஸ் பண்ண முடியும். இங்கே நம்ம வந்து சப்ஜெக்ட்ல நல்லா டெப்த்தாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அறிவாளித்தனமும் தேவைப்படுது. இது ரெண்டு இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒரே போட்டித் தேர்வுக்காக மட்டும் காத்திருக்காதீர்கள், நிறைய போட்டித் தேர்வு எழுதணும். அப்பதான் நமக்கு வந்து ஒரு ஐடியா வரும்.
இன்னும் சொல்ல போனால் நான்லாம் வந்து ஜிகேல 9 மதிப்பெண்கள் வாங்கினதுனால கூட ஜெயிக்கேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதனால எதையுமே வந்து நீங்கள் வந்து லைட்டாக எடுத்துக்க கூடாது. ஜிகேயா இருந்தாலும் எஜுகேஷன் சைக்காலஜியாக இருந்தாலும் அதை நீங்கள் லைட்டாக எடுத்துக்கிறது மெயினான காரணம். நேற்று ஒரு நண்பர் பேசினாரு, நான் 80 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தேன், ஆனால் சைக்காலஜி ஜிகே எல்லாம் சேர்ந்து வெறும் 14 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 40க்கு 14 மதிப்பெண்ணா ஒரு 30% தான் வாங்கியிருக்காங்க. அதே இது 110க்கு 80 அப்படின்றது ஒரு 70% வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அப்போ இங்க 40க்கு 70%னா 25 கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர்ஸ் வந்திருக்கும், அல்லது 25 மதிப்பெண்கள் வாங்கியிருப்பாங்க. அப்ப 80 + 25 105 வரும். அதனாலதான் ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லுவோம், நீங்க எல்லாருமே சைக்காலஜியை வந்து கன்சிடர் பண்றது இல்ல, ஜிகேயை விட்டுறீங்க, திரும்ப திரும்ப நாம படிச்ச சப்ஜெக்டுக்குள்ளே போறீங்க. அந்த காரணத்தினாலதான் நீங்க நிச்சயமா வந்து ஒரு தோல்வியை தழுவுவீங்க. சப்ஜெக்ட்லேயே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது இங்க ஜிகே சைக்காலஜில என்ன மார்க் வந்தாலும் அது வந்து சிரமமா இருக்கும். எனக்கு தெரிந்து நிறைய நண்பர்கள் தோல்வி அடைவதற்கு இந்த சைக்காலஜி ஜிகேல மதிப்பெண்கள் நல்லா வரல அப்படின்றதான். நம்மளுடைய சேனல்ல 7, 8, 9, 10 இந்த யூனிட் சைக்காலஜியில் உள்ள யூனிட்டுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் எடுத்திருந்தோம். அதுல இருந்து நிறையவே வந்திருந்தது. அது புதிய பாடத்திட்டத்தின்படி பின்பற்றப்பட்டது. அதுல அந்த புதிய பாடத்திட்டம் பூராமே நம்ம பிஎட்ல படிச்சது சம்பந்தமா தான் இருக்கும். எதையும் தெளிவாக ஆராய்ந்து படிக்கும்போது நிச்சயமா மதிப்பெண் வரும். அது பாஸ்ட் is பாஸ்ட்னு விட்டுருங்க. இனிமே அடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டுக்காக காத்திருங்கள். கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் நமக்கு அந்த மதிப்பெண்களோட அந்த லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வரும். அதில் நாம எங்க இருக்கோம் அப்படின்றத பொறுத்துட்டு ஜென்ரலில் வருவோமா ரோஸ்டரில் வருமா அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கலாம். கட் ஆஃபை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அதிகமாக என்று சொல்வதை விட நீங்கள் கடந்த முறையிலிருந்து அதிகமாக மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பொறுத்த மட்டுக்கும் இன்னும் நிறைய பேர் நான் பண்ணலை, நிறைய பேர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருக்கும் மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மதிப்பெண் கிடைக்கும். கேட்டதுக்கு பூரா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால் தெளிவாக இருங்க. கூடிய விரைவில் நம்ம ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கண்டிப்பாக காத்திருக்கலாம். பிற நண்பர்கள் நிச்சயமாக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி செல்லுங்கள். எதையுமே லைட்டாக எடுத்துக்காதீங்க. Don't take anything lightly, don't take everything granted. எல்லாமே நமக்கு தான், நாம தான் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. ஸோ பொறுமை, முயற்சி ப்ளஸ் பயிற்சி தான் உங்களை வெற்றி அடையும். அதை வெற்றி பெற்றவர்கள் சொல்லும் பொழுது அதை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். Rome does not build in a day அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வெற்றி என்பது ஒரே நாளில் ஓவர் நைட் வந்துடுறது கிடையாது. நிறைய பயிற்சி எடுத்துக்கொண்டு அதற்கு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் அந்த வேதனையும் தெரியும். அந்த ஒரு மார்க்ல போய் அல்லது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் திரும்பி வந்து வெயிட் பண்றோம் பாருங்க, அப்பதான் உண்மையிலே தெரியும். ஸோ அப்போ எதுவுமே ஈஸியா கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. நல்ல எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
மீண்டும் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.